மாடு.
இன்னைக்கு வந்து தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் மாட்டு சந்தையில் எடுத்திருக்கீங்க.
ம்.
இன்னைக்கு எடுத்தது எல்லாமே ஓரளவுக்கு ஹெச்எஃப் கிராஸ் எடுத்திருக்கேன். ஒரு ஏபிஎஸ் பிரீட்ல ஒன்று எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெர்சியில் எடுத்திருக்கீங்கண்ணா.
திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் நவாப்பாளையம் கிராமம்.
ஆ.
நாங்கள் எங்கள் ஊர்.
ஓகே.
பிரபு அண்ணன் வந்து ரொம்ப நாளாக வீடியோவில் வந்து ஃபாலோ பண்ணியிருந்தேன்.
ம் ம்.
இன்னும் 4 மாடு வாங்கினாங்க. இன்னும் அண்ணன் சந்திப்போம். அண்ணன் வந்து எங்களுக்கு எடுத்து கொடுப்பாரு. ஒரு குறைஞ்சபட்சம் மாட்டுக்கு 10,000 ரூபாய் எங்களுக்கு லாபம் தான். அந்த மாதிரி எடுத்து கொடுக்குறாரு.
லாபம் தான்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
எவ்வளோ இந்த காம்பு வருதா? ஓகேவா? பிடிச்சிக்கங்க சக்கண்ணா, அவர்கிட்ட கொடுத்துட்டு வா. இது பிடிச்சி கொடுத்து ரெண்டு பல்லு தான் போட்டுருக்குது.
ரெண்டு பல்லு தான் வச்சிருக்கு.
ஒரு வளர்ப்பு கண்ணு மாதிரி தானா.
ஓகே.
2.5 வயசு குட்டி தானா இது. செனமாட மாதிரி நம்ம நினைச்சிக்க தேவையில்ல.
ம்.
2.5 வயசுலே இது பார்த்தோன்னா 2.5 வருஷத்துலேயே உங்களுக்கு செனை பிடிச்சி வந்திருக்குதுங்க.
ஓகே
இது ஒரு 10 கண்ணுக்கு அசால்ட்டா வைக்கலாங்கண்ணா. இல்லையே போடலைங்க.
ஓகே ஓகே ஓகேண்ணா.
ஒரு வீட்டு தேவைக்கு நல்லா இருக்குங்கண்ணா. ஒரு வீட்டில் வச்சு வளர்க்குறதுக்கு, ஒரு லேடிஸ் வளர்க்குறதுக்கு நல்லா அருமையா இருக்குங்க.
ம்.
காவேரிப்பட்டினம்.
பக்கம் தான் முன்னாடி.
ஆமாம், முன்னாடி தான்.
ஓகே ஓகேண்ணா. நல்லா பல்லு போடாத ஒரு கிடாரி எடுத்திருக்கீங்க.
ஆ ஆ, நம்மகிட்டே ஏற்கனவே ரெண்டு மாடு இருக்கு.
நமக்கு ஏற்கனவே மாடு வச்சிருக்கீங்களா? ம்.
ம்.
ஓகே ஓகே. நீங்கள் கேட்டதே இந்த ரெண்டு பல்லு இந்த மாதிரி தான் கேட்டீங்களா?
ஆமாம், பல்லு வைக்காத தான் கிடக்குனாங்க.
பல்லு வைக்க அந்த ரேஞ்சில் தான் கேட்டீங்க.
ஆமாம்,
ஓகே, என்ன யூஸ்னாலும் அதை மாதிரி கேட்டீங்க.
அதை வச்சு ஒரு 5 வருஷம் நம்மளுக்கு பிரச்சனை இல்லாமல் வச்சுக்கலாம் மாடு நம்ம.
ம். எந்த பிரச்சனை வராதுன்றீங்க.
5 கன்று கறந்துட்டு மாடு நம்ம அதே விலைக்கு சேல் பண்ணலாம் மறுபடியும்.
ம். ஓகே ஓகேண்ணா. இப்போ இந்த மாடு இந்த அண்ணா தான் எடுத்திருக்காரா?
அண்ணா தான் எடுத்திருக்காருங்கண்ணா.
ஓகே.
பல்லு நீங்க லைவாவே பார்த்துக்கலாம், வந்து பாருங்க. 4 பல்லு தான் போட்டுருக்கீங்க.
4 பல்லு.
ஆமா, ஃபர்ஸ்ட் லாக்டேஷன்.
நான் கிருஷ்ணகிரி கிட்டம்பட்டி.
கிருஷ்ணகிரி கிட்டம்பட்டிங்க முன்னாடி.
ஆ, நான் அண்ணாவை பார்த்துருக்கேன்.
ஓகே ஓகேண்ணா. ம்
அவர் ஃபேஸ்புக்கில் உங்கள் சக்தி விழாக்கு இந்த இதுலலாம் பார்த்துருந்தேன். வாட்ச் பண்ணி இவருக்கு ஃபோன் பண்ணி நைட்டு ஃபோன் பண்ணிட்டு இங்கே வந்து ஃபோன் பண்ணி மாடு எடுத்து கொடுண்ணா எடுத்து கொடுத்தாரு.
ம். ஓகே ஓகே. என்ன கறவையில் கேட்டீங்க?
நானும் ஒரு 15 லிட்டர் அந்த மாதிரி, 20,
15க்கு மேலே.
ஆமா,
15க்கு மேலே.
ஓகே ஓகேண்ணா. இது எத்தனை லாக்டேஷனாக இருக்கும்?
First lactation 4 பல்லுங்க.
first lactation தான். ஓகே, இவ்வளோ வந்திருக்கீங்க.
நான் நாட்டரம்பள்ளி பக்கம் பச்சூர். சரி, அதனால வாங்கி மாடு பிடிச்சது.
ஸோ நம்ம ஏரியா வந்து வெயில், அதுக்கேற்ற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கீங்க போலலாம்.
ஆ,
ஆமா, நான் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ம்
வெயில்.
அவங்க ஜெர்சியில வந்தாங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லைங்க, உனக்கு சேர்த்தி போடுங்க, ஒரு ஹெச்எஃப் கிராஸ் எடுத்துலாம் கறவை கொஞ்சம் லாங் டைம் கறக்கும்.
ம்.
அதனால வந்து ஹெச்எஃப் கிராஸ் எடுத்து கொடுத்துருக்கேன்.
இன்னைக்கு வந்து எந்த ஒரு சந்தையில் எடுத்துருக்கீங்க மாடு?
இன்னைக்கு வந்து தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் மாட்டு சந்தையில் எடுத்திருக்கீங்க.
ஓகே.
காலையில ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் நடக்குங்கண்ணா. இங்கே மெயினாக பார்த்தீங்கன்னா HF Jersey, HF cross, Jersey cross வருங்க. மெயினாக இன்னைக்கு ஃபுல்லாக எடுத்துருக்குறது ஹெச்எஃப் கிராஸுங்க.
ம்.
ஒரே ஒரு மாடு மட்டும் ஏபிஎஸ்ல எடுத்திருக்கிறேன், மீடியமான டைப் மாடு. ஒரு மாடு ஜெர்சியில் எடுத்திருக்குங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. இந்த வாரம் எப்படி இருந்துச்சுண்ணா விலைங்க மாடு வரத்து?
விலைக்கு பரவாயில்லைங்கண்ணா. மாடு வரது மீடியமாக தான் இருந்துச்சுங்க. நமக்கு எல்லாம் பார்ட்டி நேரத்தில் வந்துருந்தாங்க.
ம்.
அதனால வர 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 எடுத்தாச்சுங்கண்ணா மாடு.
ஓகே. போன வாரமா?
இன்னொரு 4 மாடு எடுக்கணுங்க.
ஆ.
அவங்களோட டேஸ்ட் நமக்கு ஒன்றும் செட் ஆகலைங்க. அது இல்லாமல் அவங்களுடைய தெளிவான மாடு அவங்களுக்கு இன்னும் வரலன்னாங்க.
ம்.
இன்னும் கொஞ்சம் ஹை பட்ஜெட்டில் பார்க்குறாங்க. அதனால அவங்களை அடுத்த வாரம் வர சொல்லியிருக்கேங்க.
ஓகே ஓகேண்ணா. போன வாரம் வந்து மாடு வரத்து கம்மியாக இருந்துச்சு போல.
போன வாரம் மாடு வரத்து வரலைங்க.
ஆ, இந்த வாரம் பரவாயில்ல.
இந்த வாரம் பாலுக்கு பரவாயில்லைங்க.
எந்தெந்த ஊருக்கு எடுத்திருக்கீங்க?
2 திருவண்ணாமலைங்கண்ணா, 2 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிருஷ்ணகிரிங்க, உங்களுக்கு ஒன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ங்க.
ஓகே. ஆ.
மீதெல்லாம் திருப்பத்தூர். அப்படியே நீங்கள் வீடியோவில் கேட்டால் சொல்லிடுவாங்க.
ஓகே ஓகேண்ணா.
இந்த வாரம் வந்து ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ்ல எடுத்துருக்கீங்கண்ணா?
ஸ்டார்டிங் ஒரு 70 ரூபாயிலேருந்து மேலே 1 ரூபா வரைக்கும் எடுத்திருக்கேங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா. எல்லாம் எத்தனை லாக்டேஷனுங்க?
ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் எடுத்திருக்கேன் ஒரு 3 மாடுங்க.
ம்.
செகண்ட் லாக்டேஷன் எடுத்திருக்கேன். தேர்டு எது இல்லைங்கண்ணா.
ஓகே. எல்லாம் வீட்டு யூஸ்க்கு தானா?
எல்லாமே வீட்டுக்கு தானேங்க.
ஓகே. இந்த சந்தையில் இந்த ஃபார்முங்கெல்லாம் நமக்கு செட் ஆகுது எப்படின்னா?
நான் இந்த சந்தையில ஃபார்முக்கு எடுக்கலாம், வீட்டு யூஸுக்கு எடுக்கலாம், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஆ இப்போ எடுத்துறது எல்லாம் வீட்டு யூஸ் தான்.
ஆள் எல்லாமே வீட்டு யூஸுக்கு தானுங்கண்ணா.
சரி சரிண்ணா. இப்போ சந்தையை நோக்கி வந்தால் எப்படின்னா மாடுங்க வரும், என்ன விலையிலேருந்து எடுக்கலாம்?
நான் சந்தை நோய்க்கு வந்தால் ஒரு நல்ல மாடாக இருந்தால், ஒரு ஜெர்சி மாடாக இருந்தால் ஒரு 60 ரூபாயிலேருந்து ஒரு 70 ரூபா வரைக்கும் எடுத்தோம்னா ஒரு 15 லிட்டர் கறவையில் எடுக்கலாங்க.
ம்.
அது இன்னும் கொஞ்சம் டாப்பாக போனோம்னா ஒரு 18 லிட்டர் வரைக்கும் ஜெர்சியில் எடுக்கலாங்கண்ணா.
ஓகே
ஒரு ஆல் பிளாக்கு HF cross இருந்தால் ஒரு 18 20 வரைக்கும் எடுக்கலாங்கண்ணா. ஒரு நல்ல ஏபிஎஸ் செமனா பார்த்து எடுத்தோம்னா ஒரு 20க்கு மேலே எடுக்கலாங்கண்ணா.
ஓகே ஓகே. இப்போ இந்த சந்தைக்கு வரணும்னா எந்த சைடுலேருந்து வரலாம் இங்கேக்கு?
தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, அப்புறம் மாதிரி சேலம், அப்புறம் மேலே உங்களுக்கு வேலூர், அப்புறம் உங்களுக்கு மேட்டூர், அதே மாதிரி உங்களுக்கு கள்ளக்குறிச்சி, இந்த மாவட்டங்கள் பயன்படுத்திக்கிறது நல்லா இருக்கும்.
ம். ஓகே. ம்.
ரொம்ப லாங்லேருந்து இங்கே வர தேவையில்லைங்க.
ஓகே.
ஒரு 4-5 மாவட்டம் மட்டும் எடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா பக்கமாக வந்தால் அவங்களுக்கும் பட்ஜெட் வைஸ் இருக்கும், அவங்க ஏரியாவுக்கும் கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆயிருங்க.
ம். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குண்ணா.
எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் மாவட்டம் நவாப்பாளையம் கிராமம்.
ஆ.
நாங்கள் எங்கள் ஊர்.
ஓகே.
பிரபு அண்ணன் வந்து ரொம்ப நாளாக வீடியோவில் வந்து ஃபாலோ பண்ணியிருந்தேன்.
ம்.
ஆனால் வந்து அவர் கால் பண்ணல.
ம்.
நாங்கள் காரில் வந்துட்டோம்.
Okay okay.
வந்த பிறகு ஏதாச்சும் சந்திச்சிட்டோம். சந்திச்ச பிறகு அவர் வச்சு 2 மாடு எடுத்தோம்.
ம்.
டெய்லியுமே போப்பேன், டெய்லியுமே போப்பேன்.
ஓகே ஓகே
அவர் முகம் விட்டு பார்த்து கண்டுபிடிச்சேன் நான் இங்கே அண்ணா வந்துக்கிறாருன்னு சொல்லிட்டு.
ஓகே ஓகேண்ணா. ஸோ வீடியோவில் பார்த்துருக்கீங்க, நேரில் வந்து எப்படி எடுத்து கொடுக்குறாரு?
அப்புறம் நேரில் பரவாயில்லண்ணா, அவங்க சொன்ன வேலையோட நாங்கள் என்ன சொன்னோமோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு 4 ரூபா 5 ரூபா என்ன பண்ண எடுத்து கொடுக்குறாரு.
ஓகே. ம். ஓகே. ஸோ நீங்கள் சொன்ன வெளியிலேருந்து அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓகே ஓகேண்ணா.
டிஃபரன்ஸ் என்ன பண்ண எடுத்து கொடுக்குறாரு.
ஸோ நீங்கள் கேட்டுருங்களா எப்படிண்ணா முன்னாடியே எப்படிண்ணா?
ஃபர்ஸ்ட்டு கேட்பேன், அவங்க பட்ஜெட் எப்படி, கறவை எப்படி, அவங்க கிளைமேட் அடாப்ஷன் எப்படி, இல்லை ஈத்து மாடா வேணுமா, இல்லை கிடேர் டைப்பு வேணுமா.
ம். ம்.
கிடேரில் கம்மியாக தான் கறக்கும், ஈத்து மாடு ஜாஸ்தி கறக்கும், ஆனால் அடுத்த கண்ணுக்கு சேர்ந்து கறக்குன்னு சொல்லுவேன். அவங்களுக்கு கேட்டு தான் நான் முடிவு பண்ணி தான் எடுக்க முடியுங்க.
ம். ஓகே ஓகேண்ணா.
அவங்க சொல்லுவாங்க, மாட்டுக்காரர்ல சொல்லுவாங்க, மாட்டுக்கார பார்த்தோன்னா 1 லட்ச ரூபா சொல்லி 80,000 கொடுக்குறவங்கிறாரு, 1 லட்ச ரூபா சொல்லி 95,000 கொடுக்குறவங்கிறாரு, 1 லட்ச ரூபா சொல்லி 70,000 கொடுக்குறவங்கிறாரு.
ஸோ ம். ஆ.
நான் மாடு பார்த்தா தெரியுங்க, ஒரு நியாயமான விலைக்கு பார்த்து முடிச்சு தரலாங்க.
Okay okay.
ரொம்ப கம்மியாக கேட்டாலும் மாட்டுக்காரர் கொடுக்க மாட்டாருண்ணா. ஏன்னா அவரு ஒரு விவசாயி கிட்ட இருந்தா வாங்கிட்டு போறாருங்க, இவரு ஒரு விவசாயிக்கு தான் போகுதுங்க.
ம்.
அவர் கம்மியாக கொடுத்தா தானே இவர் கம்மியாக கொடுக்க முடியும்.
ம்.
அதனால அவர் அனுசரிச்சு வாங்க முடியுங்க, அவ்வளவுதாங்க. நல்ல பொருளை கொஞ்சம் தெளிவா பார்த்து எடுத்து தர முடியுங்க.
ஓகே. இப்போ நீங்கள் காலையில் வந்துட்டீங்களா?
ஆமாம், காலையிலே வந்துண்ணா.
இப்போ வண்டி எல்லாம் எப்படின்னா வண்டி?
வண்டி அவரே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அவரே பண்ணி கொடுக்குறாரு.
ஓகே ஓகேண்ணா.
அவர் இங்கிருந்தே சொல்லிட்டாரு வண்டியை.
நம்ம ஏற்கனவே மாடு வச்சிருக்கோமா?
ஏற்கனவே மாடு இருக்கு. இப்போ வந்து 2 எடுத்திருக்கான்.
ம்.
இன்னும் 4 மாடு வாங்கினா நாங்கள் இன்னும் அண்ணன் சந்திப்போம். அண்ணன் வந்து எங்களுக்கு எடுத்து கொடுப்பாரு.
ஓகே.
அதனால் அவருனால வந்து எங்களுக்கு ஒன்றும் ஒரு குறைஞ்சபட்சம் மாட்டுக்கு 10,000 ரூபாய் எங்களுக்கு லாபம் தான்.
ஆ, லாபம் தான்.
அந்த மாதிரி எடுத்து கொடுக்குறாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
ஓகே ஓகே ஓகேண்ணா. இப்போ எவ்வளோ கறவையில் கேட்டீங்க, எவ்வளோ கறவை எடுத்து கொடுத்துருக்காங்க?
நல்லா இருக்கு. மன கரையில் வந்து அது வேலைக்கு ஒரு 18 லிட்டர் சொல்லியிருக்காரு.
ம்.
அது நம்ம
ஒரு நாளைக்கு ஒரு நாள்.
ம்.
ஒரு நாளைக்கு 18 லிட்டர் சொல்லியிருக்காரு. அது பராமரிப்பு நம்ம பண்றோமா அதுக்கேற்ற மாதிரி இன்னும் 2 லிட்டர் சேர்ந்து கூட கறக்கலாம்.
பராமரிப்பை பொறுத்து மேலே அது
ஓகே.
அது அண்ணனோட சொன்னது.
இப்போ திருவண்ணாமலைன்றீங்க, அந்த சைடு வெயில் ஏரியான்றாங்க, உங்க ஏரியாக்கு செட் ஆகுதா இது எப்படின்னா?
எங்க ஏரியா தான் அதிகமான வெயில்.
ஆ ஆ அதுதான்.
எங்க ஏரியால தான் அதிகப்படியான வெயில். இங்க அவ்வளோ வெயில்
எங்க ஏரியா வெயில் ஏரியா தான்.
ஆ
அதை கொஞ்சம் நாங்கள் பராமரிக்கிறது கொஞ்சம் கொட்டா போட்டு நல்லா டென்ட் போட்டு நல்லா பண்ணிக்குவோம்.
இல்லை, நிறைய பேர் ஹெச்எப் எடுக்கிறது கொஞ்சம் பயப்படுறாங்க நிறைய பேர். உங்க ஏரியாவுக்கு செட் ஆகுதா என்றது அதுதான்
அதுதான் கொம்பு டைப்பா பார்த்து
இல்ல, அது பராமரிக்க முடியாதவங்க பயப்படுவாங்க.
கேட்குறேன். ம்.
அதாவதுண்ணா அதாவது வந்து உலக லெவலில் எவ்வளோ இதுல ரொம்ப சாதாரண பயந்தா பயந்து இருந்தா இருக்கணும்.
ஆ ஆ
துணிஞ்சு இறங்கணும்னா எல்லாத்தையும் பார்க்கலாம், லாபம் நஷ்டம் எல்லாத்தையும் பார்த்து நம்ம பராமரிப்புல பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஆ. இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி ஹெச்எப் வச்சிருக்கோம்.
இருக்கு, ஹெச்எப் இருக்கு, ஆல்ரெடி இருக்கு.
ஓகே ஓகே, நல்ல ஆ
ஆல்ரெடி 8 மாடு இருக்கு என்கிட்ட. இது 2 எடுத்திருக்கோம், இன்னமும் 4 மாடு வாங்கணும்.
ம்.
அது வந்து அண்ணனை பிடிச்சி இதே இடத்துல நாங்கள் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு.
ஸோ திருவண்ணாமலையில் ஹெச்எப் வளர்க்கலாம், ஜெர்சி வளர்க்கலாம், எதனா வளர்க்கலாம்.
எது ஒன்றும் வாங்கலாம்.
ஓகே ஓகேண்ணா.
பராமரிப்பு தான் எல்லாமே.
பராமரிக்கிறத பொறுத்தா இருக்குதுங்க.
ஆ
எங்க சைடு பராமரிப்பு கரெக்டா இருந்தா எது வேணாலும் வளர்க்கலாம்.
அதான் சரி சரி. இப்போ வந்து நம்ம பண்ண யூஸா இல்லை வீட்டு நார்மலாக பண்ணிட்டு இருக்கோம்?
நார்மல் தான், பண்ண யூஸ் இல்லை.
நார்மலாக.
பண்ண மாதிரி இப்போதான் அமைக்கலான ஐடியா பண்ணுறோம்.
ம்.
நார்மல் தான். ரெண்டு வீட்டுக்கு 2 மாடு எடுத்து போட்டுனுக்குறான்.
Okay okay
பிடிச்ச மாதிரி இருக்கணுமா?
மன நிறைவா இருக்கணும்.
எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த
ஓகே ஓகேண்ணா.
மன நிறைவா திருப்தியா பிடிச்சி கொடுத்துருக்காரு.
பிரச்சனையும் இல்லை. நீ அது விலை பேசும்போது உங்களுக்கு ரேட்டு பட்டதை நீங்கள் கேளுங்கன்னாரு.
ம்
இந்த ரேட் எடுக்கலன்னா அதுக்கு மேலே என்ன பண்ண 4 ரூபா 3 ரூபா என்ன அட்ஜஸ்ட் பண்ணி இதுக்கு
ம்.
அண்ணன் திருப்தியா பண்ணி கொடுத்துருக்காரு,
மேலேயும் பண்ண முடியும்னு பண்ணி கொடுத்தாரு.
ஓகே.
எந்த குறையும் இல்லை.
உங்கள் பேருண்ணா?
செந்தில்நாதன், எஸ் செந்தில்நாதன்.
செந்திலா. உங்கள் பேர் ப்ரோ?
சிவா.
சிவா. உங்கள் பேருண்ணா?
தினகரன்.
உங்கள் பேருண்ணா?
ஜெய்சங்கர்.
ஜெய் சார். 4 பேர் வந்தாங்க, காலையிலே வந்துட்டீங்க.
கார்லேயே வந்துட்டேன்.
சரி சரி அண்ணா, தேங்க்யூண்ணா.
தேங்க்யூண்ணா.
நான் இந்த மாதிரி தான் பல்லு போடாத எடுத்தது
ஆமா சக்தி தான் பல்லு போடாத கிடையாதுங்க.
ஓகே.
ஜெர்சி டைப்பான மாடு, ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க. வளர்ப்பு கண்ணு தானேண்ணா, இதுல சனை பிடிச்சி நிக்குதுங்க.
ம்.
இந்த கண்ணுக்கு பால் கம்மியா கறந்தாலும் அடுத்த கண்ணுக்குலாம் பால் இன்க்ரீஸ் ஆயிருங்க. இதோடைய பாருங்க, நீங்க லைவா பல்லே பார்க்கலாம். பாருங்க, பல்லே போடலைங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஒரு வீட்டு தேவைக்கு நல்லா இருக்குங்கண்ணா. ஒரு வீட்டுல வச்சு வளர்க்கறதுக்கு, ஒரு லேடிஸ் வளர்க்கறதுக்கு நல்லா அருமையா இருக்குங்க.
ம். ஓகே. ஸோ அண்ணா தான் எடுத்திருக்காரா?
ஆமா, அண்ணா தான் எடுத்திருக்காருங்க.
நான் வணக்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கு.
ஓகே. எந்த ஒன்றா நம்மளது?
காவேரிப்பட்டினம்.
பக்கம் தான் முன்னாடி.
ஆமாம், முன்னாடி தான்.
ஓகே ஓகேண்ணா. நல்லா பல்லு போடாத ஒரு கிடாரி எடுத்திருக்கீங்க.
ஆ ஆ நம்மகிட்டே ஏற்கனவே 2 மாடு இருக்கு.
நமக்கு ஏற்கனவே மாடு வச்சிருக்கீங்களா? ம்.
ம்.
ஓகே ஓகே. நீங்கள் கேட்டதே இந்த ரெண்டு பல்லு இந்த மாதிரி தான் கேட்டீங்களா?
ஆமாம், பல்லு வைக்காத தான் கிடக்கு நாங்கள்.
பல்லு வைக்க அந்த ரேஞ்சில் தான் கேட்டீங்க.
ஆமாம்,
ஓகே, என்ன யூஸ்னாலும் அதை மாதிரி கேட்டீங்க.
அதை வச்சு ஒரு 5 வருஷம் நம்மளுக்கு பிரச்சனை இல்லாமல் வச்சுக்கலாம் மாடு நம்ம.
ம். எந்த பிரச்சனை வராதுன்றீங்க.
5 கன்று கறந்துட்டு மாடு நம்ம அதே விலைக்கு சேல் பண்ணலாம் மறுபடியும்.
ம். ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து என்ன கறவை வந்து சொல்லியிருக்காங்க இந்த மாடு? எவ்வளோ?
நான் ஒரு 5 லிட்டர் கறக்குங்கண்ணா ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு.
ம்.
ஆனா அடுத்த கண்ணுக்குலாம் பால் இன்க்ரீஸ் ஆயிருங்க.
ஓகே ஓகேண்ணா.
டேரிக்கு கம்மியா தான் கறக்குங்க.
ஆ அடுத்த கண்ணுக்கெல்லாம் நம்ம பால் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
கிடாரி கம்மியாக தாங்க இருக்கு.
நம்ம
ஓகே ஓகேண்ணா. உங்கள் பேர்?
செந்தில்.
செந்தில். எப்படி எடுத்து கொடுக்குறாரு அண்ணா மாடு?
பரவாயில்ல, நல்லா எடுத்துக்கிறாரு.
எல்லாமே கூட்டி போய் காட்டினாங்களா?
ஆமாம் ஆமாம், நாம் சொல்ற மாதிரி எடுத்துறாரு அண்ணா.
ஓகே. ம். ஸோ எல்லாமே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான்.
ஆமா,
சரி சரிங்கண்ணா. இதே நம்ம வந்து ஜெர்சி எடுத்திருக்கீங்க. நம்ம ஹெச்எப் நம்ம ஊருக்கு கிளைமேட் செட் ஆகலண்ணா.
ஹெச்எப் செட் ஆகும்.
ம் ம்.
அது பராமரிப்பு வந்து அதிகம். இது கம்மி தாத்தி பராமரிச்சாலும் நம்ம மாடு நல்லா ஒரே மாதிரி இருக்கு லெவலா.
Okay okay. So இது பராமரி கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல.
ஆமா,
சரி சரி.
எல்லாத்துக்கும் இது தாங்கும். இது அது வந்து ஏசி மாதிரி வச்சிருக்கணும் அந்த ஹெச்எப் மாடு.
ம். ஓகே ஓகேண்ணா. ஸோ உங்கள் பக்கம் சார்ந்த சொல்ல போனால் ஒரு 10 கிலோமீட்டர் தான் இருக்குது.
ஆ ஆமா.
சரி சரி. ஓகேண்ணா, thank you.
ஆ.
இப்போ இந்த மாடு இந்த அண்ணா தான் எடுத்திருக்காரா?
அண்ணா தான் எடுத்திருக்காருங்கண்ணா.
ஓகே.
பல்லு நீங்க லைவாவே பாத்துக்கலாம், வந்து பாருங்க.
4 பல்லு தான் போட்டுருக்காங்க.
4 பல்லு.
ஆமாம், ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க.
ஓகே ஓகேண்ணா.
பல்லு நீங்கள் பார்த்துங்க லைவா, 4 பல்லு தான்.
ஓகே, 4 பல்லு.
ஆமாங்க,
ப்ரோ வணக்கம், எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
வணக்கண்ணா. நான் கிருஷ்ணகிரி கிட்டம்பட்டி.
கிருஷ்ணகிரி கிட்டம்பட்டிங்க முன்னாடி.
ஆ, நான் அண்ணாவை பார்த்துருக்கேன்.
ஓகே ஓகேண்ணா. ம்
அவர் ஃபேஸ்புக்கில் உங்கள் சக்தி விழாக்கு இந்த இதுலலாம் பார்த்துருந்தேன். வாட்ச் பண்ணி இவருக்கு ஃபோன் பண்ணி நைட்டு ஃபோன் பண்ணிட்டு இங்கே வந்து ஃபோன் பண்ணி மாடு எடுத்து கொடுண்ணா எடுத்து கொடுத்தாரு.
ம் ஓகே ஓகே. என்ன கறவையில் கேட்டீங்க?
நானும் ஒரு 15 லிட்டர் அந்த மாதிரி, 20,
15க்கு மேலே.
ஆமாம்,
15க்கு மேலே.
ஓகே ஓகேண்ணா. இது எத்தனை லாக்டேஷனாக இருக்கும்?
First lactation 4 பல்லுங்க.
first lactation தான். ஓகே ஓகே. நம்ம ஏற்கனவே மாடு வச்சிருக்கோமா இல்லை?
ஒரு மாடு ஆல்ரெடி இருக்கு.
ம்
இப்போ இவ பார்த்ததுனால இவர்கிட்ட சரி வேற யாருக்கிட்ட பார்த்தோம் செட் ஆகலை, இவர் நல்லா எடுத்து கொடுக்குறாருன்னு சொல்லி இவர்கிட்ட வந்தோம்.
ம் ஸோ ஆல்ரெடி எல்லாம் விசாரிச்சிருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே. வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நேரில் எப்படி எடுத்து கொடுக்குறாரு, எப்படி பேசி எடுத்து கொடுக்குறாரு?
கூட்டின்னு போகிறாரு.
ம் ம்
பிடிச்சிருக்கா பிடிக்கலான்னு பிடிச்சிருந்தா பேசி கம்மி பண்ணி வாங்கி கொடுக்குறாரு.
சரி சரி. நீங்கள் வந்து கேட்டதும் ஒரு வேலை சொன்னீங்களா, இந்த வேலைக்கு மாடு வேணும்?
எனக்கு ஒரு இந்த ரேஞ்சிலேருந்து இவ்வளோ ரேஞ்ச் வேணும்னா தகுந்த மாதிரி காட்டினாரு.
ம் ஓகே ஓகே.
கொண்டு போய்
கேட்டே
நீங்கள் சொன்ன வேலைக்கு வாங்கி கொடுத்தாங்களா? Okay okay okay. உங்கள் பேர்?
சின்னசாமி.
சின்ன சார். நீங்கள் மட்டும் தான் வந்தீங்களா?
நான் மட்டும்
ஓகே. வண்டியெல்லாம் வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்து வரேன்.
வண்டியில் இவரே அரேஞ்ச் பண்ணிட்டார்.
Okay okay. எவ்வளோ நாள் டைம் இருக்குண்ணா இந்த மாடு?
இன்னும் ஒரு 15-20 நாள் டைம் இருக்குதுண்ணா.
Okay okay. இந்த மாடு இந்த அண்ணா எடுத்துருக்கிறதா?
அண்ணா எடுத்திருக்காருன்னா ஹெச்எஃப் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடுங்க.
ஓகே
பல்லு பிடிச்சிக்காரு, பல்லு 4 பல்லு தான் போட்டிருக்கு.
ஓகே ஓகே.
இந்த வாரம் ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் நிறைய மாடு எடுத்திருக்கேன். பல்லு 4 பல்லு தாங்க.
ம் ஓகே ஓகே.
ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் பாருங்க.
அண்ணா வணக்கண்ணா, எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
ஆ வணக்கண்ணா. நான் நாட்டரம்பள்ளி பக்கம் பச்சூர். பச்சூர் பச்சூர் பச்சூர்.
நாட்டம்படி பச்சூர். ஓகே ஓகே ஓகேண்ணா. அண்ணா வீடியோ எல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ராமண்ணா.
சார் வீடியோ பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ஓகே ஓகேண்ணா. சார் வீடியோ பார்த்துருக்கேன், நேரில் எப்படி எடுத்து கொடுக்குறாரு?
இல்லை பரவாயில்ல, வீடியோ அங்கேருந்து வந்து கேட்டது ஓரளவுக்கு.
ம் ஸோ நீங்கள் விலை சொன்னீங்களா எப்படின்னா?
நான் ஃபர்ஸ்ட்ல இது மாதிரி எனக்கு ஒரு இந்த இதில் வேணும்னு கேட்டேன்.
ம்
சரி அப்புறம் வந்து கொஞ்சம் மாடு பிடிக்கிறதுல கொஞ்சம் நிறைய கொஞ்சம் போச்சு.
ம்
சரி பரவாயில்ல, வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க.
ம்
சரி அதனால வாங்கி மாடு பிடிச்சிது.
ஸோ நம்ம ஏரியா வந்து வெயில், அதுக்கேற்ற மாதிரி எடுத்து கொடுத்துருக்கீங்க போலாம்.
ஆ
ஆமா, நான் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ம்
வெயில்
அவங்க ஜெர்சியில வந்தாங்கன்னா கொஞ்சம் பரவாயில்லைங்க, ஒரு சேர்த்தி போடுங்க, ஒரு ஹெச்எஃப் கிராஸ் எடுத்துலாம் கறவை கொஞ்சம் லாங் டைம் கறக்கும்.
ம்
அதனால வந்து ஹெச்எஃப் கிராஸ் எடுத்து கொடுத்துருக்கேன். நல்ல வெள்ளை கொம்புல பார்த்து நல்லா மழைக்கு வெயிலுக்கு அடாப்ஷன் மாதிரி, கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன்.
ம் ஓகே ஓகே. இப்போ வந்து என்ன கறவையில் கேட்டீங்கண்ணா நீங்கள்?
நான் ஒரு 18 அந்த மாதிரி கேட்டேன், 20க்குள்ள.
18.
ஆ
18னா ஜெர்சியெல்லாம் கறக்காது மேக்ஸிமம்.
ஜெர்சி கறக்காதுன்னா அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 15-16 லிட்டர் கறந்தாலும் அடுத்த கண்ணுக்கு வந்து பால் இன்க்ரீஸ் ஆயிருன்னு சொல்லி எடுத்து கொடுத்துருக்கேன்.
ம் ம் ஓகே ஓகே. ஸோ ஒரு 16 17 கறக்குன்றீங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா. நீங்கண்ணா வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்களா?
ஹலோ
இல்லை இல்லை, வண்டி இப்போ அண்ணன் கிட்ட தான் சொல்லியிருக்கேன்.
எல்லாம் அண்ணா.
அண்ணன் கிட்ட தான் சொல்லியிருக்கேன்.
ஓகே ஓகேண்ணா. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அந்த மாடு?
எல்லாம் நானே. ஆ பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கு. ஓகே ஓகே ஓகே.
எனக்கு பிடிச்சிருக்கு, இல்லை வீட்டில் பிடிச்சிருக்கு ரொம்ப.
அவங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துட்டீங்க.
ஏன்னா அவங்க தான் எல்லாமே இது.
ஆ
நான் வெளியில போவேன் வருவேன் அப்பப்ப, அவங்க தான் பார்த்துக்குவாங்க மாட்டை இதெல்லாம்.
சரி சரி. நம்ம ஏற்கனவே வச்சிருக்கோமா மாடு?
ஆ இருக்கு, ஏற்கனவே ரெண்டு இருக்கு.
வச்சிருக்கீங்க, ரெண்டு வச்சிருக்கீங்க. இப்போ எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கி அவன் காரியமங்கலம் சந்தை இதுதான் ஃபர்ஸ்டா?
இது ஒன்று ப்ளஸ் ஒன்று. ஆ காரிமங்கலம் தான் ஃபஸ்ட்டு.
ஓகே ஓகே. உங்கள் பேர்?
ஆ என் பேர் குபேந்திரன்.
ஓகேண்ணா, thank you.
Okay.
நான் வணக்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க நீங்க?
நாங்கள் திருப்பத்தூர் மாவட்டம் பெரியவடம்.
ஓகே, திருப்பத்தூர் மாவட்டம்.
ஆமாங்க.
ஓகே, எந்த மாடு நீங்க எடுத்துருக்கிறது இப்ப?
இந்த மாடு இது
நாங்கள் எடுத்துக்கிறது இந்த மாடு எடுத்துக்கிறோம்.
இந்த மாடு.
ஆமாங்க.
ஓகே ஓகேண்ணா. நல்லா பெரிய மாடு எடுத்திருக்கீங்கண்ணா.
ஆமாண்ணா.
ஆமாண்ணா, பெரிய மாடு தான் கேட்டாங்க.
அண்ணனை அப்பப்போ இதில் ஃபோனில் பார்ப்போம்.
ம்
பார்த்து கான்டாக்ட் பண்ணி பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தோம்.
ம்
மனசு பிடிச்சிச்சு, அண்ணன் எடுத்து கொடுத்துட்டாரு.
ஸோ பார்த்துட்டு போல வந்து மாடே வாங்கிட்டீங்க.
ஆமாம், பார்த்துட்டு போகலான்னு வந்தோம்.
ம்
ஒரு வாரம் 2 வாரம் பார்த்துட்டு அப்புறம் வாங்கலான்னு.
ம்
ஆல்ரெடி ஒரு 5 மாடு வச்சிருக்கிறோம் ஊரில்.
Okay okay.
இன்னொரு 4 மாடு வாங்கலான்னு ஒரு ஐடியாவில் வந்தோம்.
ம்
பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தோம். மனசு பிடிச்சிச்சு, அண்ணன் எடுத்து கொடுத்துட்டாரு.
நீங்க வேற வேலை செய்றீங்களா இப்போ இதுவே பண்ணிட்டு இருக்கீங்க?
அப்பா பார்த்துக்கிறாரு இதை.
அப்பா ஓகே ஓகே, இவர் தான் பார்த்துக்கிறாரு.
நம்ம வந்து வேற வேலை செய்யறோம். அவர் தான் அப்பா தான் பார்த்துக்கிறாரு.
Okay okay.
Already இன்னும் 5 மாடு இருக்கு.
ம்
இன்னும் ஒரு 4 மாடு வாங்கலாம்.
ம்
அண்ணனை ஃபேஸ்புக்கில் அப்பப்போ பார்த்தேன்.
ம்
நேற்று கால் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி மாடு வாங்கணுன்னு.
ம் ஓகே.
சரி, அதனால இங்கே வாங்க காரிமங்கலம்னாரு.
ம்
அதனால காலையிலே வந்தேன்னா சும்மா பார்த்துட்டு போகிறேன்.
வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நேரில் எப்படி எடுத்து கொடுக்குறாரு, எப்படி பேசி எடுத்து கொடுக்குறாருண்ணா?
நல்லா நம்மளுக்கு மனசு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கிறது.
Okay okay. இப்போ வந்து
நம்ம கேட்ட பட்ஜெட்டுக்கு ஒரு 1000 முன்ன பின்ன கேட்ட மாதிரி
ஓகே, நீ கேட்குற பட்ஜெட் எடுத்து கொடுக்குறாங்களா?
எடுத்து கொடுத்துடணும்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து இது கறவை எவ்வளோ சொல்லியிருக்காங்கண்ணா?
நம்ம ஒரு 25 லிட்டரில் கேட்டோம்.
ம்
அவங்க வந்து ஒரு 22 23 வரும்னு சொல்லியிருக்கிறாங்க.
22 23
மேல கறக்கங்கண்ணா, மேல கறக்க.
20க்கு மேலே வரும்னு சொல்லிக்கிறாங்க.
20க்கு மேலே. ஓகே ஓகேண்ணா.
ஆமாங்க.
ஏன்னா சொல்ல போனால் ரெண்டாவது ஈத்து மூணாவது ரெண்டாவது ஈத்து போல.
ஆமா, 2000 மாடு
ஓகே ஓகேண்ணா.
ஆமாம்.
வண்டி எல்லாம்ண்ணா
வண்டி அரேஞ்ச் பண்ணி
வண்டி அண்ணனே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு.
எல்லாம் உங்களே அரேஞ்ச் பண்ணி.
ஆமாம்.
ஓகே ஓகே. உங்கள் பேர்?
சுதாகர்.
Okay okay. அந்த மாதிரினா எங்கே எடுத்துருக்கீங்க?
இது எங்க காவேரி பண்ணது போதும். கிருஷ்ணகிரி பண்ணது, கிருஷ்ணகிரி பண்ணது.
காவேரி பண்ணி எடுத்துருக்கீங்க. Okay okay. So வந்தாங்க எல்லாரும் எடுத்து முடிச்சாச்சா?
பல்லு மட்டும்.
எல்லாம் எடுத்து முடிச்சாச்சு.
எல்லாரும் எடுத்து முடிச்சிட்டோம்.
அண்ணாக்கு ஒரு கண்ணுக்குட்டி எடுக்கணுங்க, வந்து எடுத்துக்கலாம்.
ஆ, இது வரைக்கும் இன்னொரு கணக்கு எடுத்துக்கலாம்.
போய் எடுத்துக்கிறேங்கண்ணா. கண்ணுக்குட்டி எடுக்கணும், போய் பாக்குறேன்னா நல்லதா இருந்தா எடுத்துப்போம். இல்லை அடுத்த வாரம் கூட அவர் வரலாம் கூட எடுத்து கொடுத்துடலாங்க. அவர் வந்தாருன்னா எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே
சரி சரி, பாருங்கண்ணா. இங்க பாருண்ணா, வருதுங்களா? வருதுங்களா? இது வருதுங்களா? அது நீங்க ஒரு எலுமிச்சை பழம் போடுங்க, 4 பழம். மாடு சூட்டுக்கு வரும். எலுமிச்சை பழம் 4 போடுங்க, சரியா போயிடும். அதுக்கு மேல அதே
போயிடுச்சு.
ஓகேங்களா?
90,000 அக்கௌண்ட்.
ஓகேங்களா? ஓகே. ஓகேண்ணா, புடிச்சு கொடு. கம்மா கும்பிட்டு கொடு.
என்கிட்ட இல்லடா, நானே தான் மாடு வாங்கி அக்கௌண்ட்
அமைச்சிச்சாண்ணா 160.
1000 ரூபாய்
சரி சரி,
42 அக்கௌண்ட்ல இருக்கிறதெல்லாம் சென்ட் ஆக மாட்டேங்குது. என்ன பண்ணுறது?
கார்டு இருந்தா எடுத்து கொடுத்துருங்க.
கார்டு
மீதி இந்த காம்பு வருதா?
ஏன்னா.
இந்த காம்பு வருதா? இந்த காம்பு வருதா? இந்த காம்பு வருதா? ஓகேவா? பிடிச்சிக்கங்க. சக்கண்ணா அவர்கிட்ட கொடுத்துட்டு வா, பிடிச்சி கொடுத்து இதெல்லாம் பார்த்துங்களா?